அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு குரு உச்சம் பெற்றிருப்பதால் புதையல் யோகம் அடுத்த நான்கு மாத காலத்திற்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அக்டோபர் எட்டாம் தேதி முதல் அபரிவிதமாக எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமையப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் உச்சம் பெறுகிறார் பொதுவாக ஜென்மத்திற்குள் வருவது சாதக மற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே கடகராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற சூழலிலும் சாதகமான வாய்ப்புகள் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகம் என்று அழைக்கப்படக்கூடியவர் ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள் இருக்கக்கூடிய வேளையில் மிக வலுவாக குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார் அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எந்த ஒரு கிரகத்துடன் சேர்ந்தாலும் தோஷங்களை நீக்கி நிறைந்த நன்மையை கொடுப்பார் ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல குரு பகவானினுடன் எந்த ஒரு கிரகம் இணைந்தாலும் பல்வேறு வகையான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த வகையில் குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிக வலுவாக உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது குரு பகவான் ஒருவர் தான் மனித வாழ்வுல மிக முக்கியமாக நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மல்லிக் கொடுத்து இருக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் நவ கிரகங்களிலே குரு ஒருவர் மட்டும்தான் சாதகமாக இருக்கிறார் மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமற்ற நிலையில் இருக்கின்றன என்றாலும் கூட குரு பகவான் ஒருவர் சாதகமாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான சிரமங்களும் விலகும் ஏனென்றால் தனிக்கு சமகிரகமாக இருக்கிறாருங்க அதே போன்று ராகு கேதுவிற்கும் சமகிரகமாக இருப்பதால் குரு பகவானினுடைய அமைப்பு என்பது மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது எனவேதான் மற்ற கிரகங்களின் பயிற்சியை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர் என்பது அதிக கவனத்துடனும் உன்னிப்பாகவும் பார்க்க படுகிறது ஏனென்றால் குரு சாதகமற்ற அமைப்பு செல்லும் போது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்காது குருவிற்கு சாதகமற்ற அமைப்பு என்பதே இல்லை இருந்தாலும் கூட குரு பகவானால் நன்மை கிடைக்க இயலாத இடங்களாக சிலவை பார்க்கப்படுகின்றன அதே சமயம் குரு பகவானின் அமைப்பில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக ரெண்டு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த நான்கு இடங்கள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்துவார் அதேவேளை குரு பகவான் நான்கு ஏழு ஆகிய இடங்களில் வலம் வரும்போதும் போதும் மிக சிறப்பான நல்ல பலன்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இந்த ஆறு இடங்கள் என்பது அமோகமான வளர்ச்சிக்கும் மிக பெரிய அளவிலான முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது அதே சமயம் குரு ஜென்மத்தில் இருப்பது நிச்சயமாக ஒரு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஜென்மத்தில் அவர் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சாதகமான சூழலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்றால் விஷ்ணு அவதாரமாக இருக்கக்கூடிய ராமர் வனவாசம் சென்றது குருபகவான் ஜென்மத்தில் இருந்த ஆனால் அதே சமயம் குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தபோதுதான் ராமர் அவதரித்தார் எனவே குரு பகவான் ஜென்மத்தில் இருப்பத முற்றிலுமாக பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தும் அமைப்பு என்று சொல்லிவிட முடியாது சில நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு அதே போன்று மூன்று ஆறு எட்டு ஆகிய இடங்கள் சற்று கவனத்துடன் அணுக வேண்டிய ஒரு இடங்களாக பார்க்கப்படுகிறது அதே போன்றுதான் பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களும் குரு அமைப்பால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஜென்மத்தை ஒப்பிடுகையில் அஷ்டமம் உள்ளிட்ட பல இடங்கள் பெரிய அளவுல சிரமத்தை ஏற்படுத்தாது என்றால் இவர்தான் தோஷமற்றவராகவும் சுபகிரகமாகவும் இருக்கிறார் எனவே நிறைந்த நன்மை நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் குருபகவான் இந்த இடங்களில் எந்த இடத்தில் இருந்தாலும் சிறப்பாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க குரு பகவான் நீச்சம் பெறுவது வலுவிழப்பது என்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும் ஆனால் குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது அனைவருக்குமே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது பெரிய அளவிலான நெருக்கடிகளை கூட குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் தவிர்த்து நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவேதான் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிசாரமாக அடுத்த நான்கு மாத காலத்திற்கு வளம் வரக்கூடிய வேளையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருந்தால் நிறைந்த நன்மை கிடைக்கும் ஆனால் இந்த வேளையில் அவ்வப்போது சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைகிறார் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பது நிறைந்த நன்மைக்கு வழிவகை செய்யும் அற்புதமான தருணமாக அமைகிறது எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் ஜென்மத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவர் உச்சம் பெற்றிருப்பதால் நிறைந்த மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு எனவே இந்த தருணத்தில் குழப்பம் அடைய வேண்டாம் ஜென்ம குருவால் எந்தவிதமான பிரச்சனையும் பெரிய அளவில் ஏற்படாது என என்றால் அதிசாரமாக தான் கடகராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் அமர்கிறார் நான்கு மாதத்திற்கு பிறகு அக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் விரயத்தில் அமரப்போகிறார் எனவே இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மட்டுமல்லாது குரு பகவான் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கும் போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலும் விலகும் கடகராசிக்காரர்களுக்கு புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது தந்தை வழி உறவு இருந்த மனஸ்தாபம் விலகும் மாமன் மைத்துனர் வழியில் மிக பெரிய அளவிலான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மிகவும் சாதகமாக கைகூடும் வெளியில் சொல்ல முடியாத பல சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு அதே சமயம் புதிய சிக்கல்கள் உருவாகக்கூடிய சூழல் ஜென்மத்தில் இருக்கும் குருவாலும் உண்டு சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் திருமணம் புத்திரபாகியம் போன்றவற்றில் தடையில்லை காதல் திருமணம் நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போன்றவை அற்புதமாக இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தை பார்ப்பதால் பல திசையிலிருந்து நல்ல செய்தி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எட்டு திக்கும் மிக பெரிய அளவிலான நல்ல அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியும் பல வகையில் பண வரவு கிடைப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி ஜன்ம குருவின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் அடுத்த நான்கு மாதங்களுக்கு உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தாமதம் தகர்த்தறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை